நமது கலைஞர் தொலைக்காட்சியில் ரஞ்சிதமே புத்தம் புதிய மெகா தொடரின் ஆடி தங்கமழை ஜூலை பதினேழு முதல் ஆகஸ்ட் பதினேழு வரை தினம் ஒரு அதிர்ஷ்டசாலி நேயர்களுக்கு ஒரு பவுன் தங்கம் காணத் தவறாதீர்கள்.
இதா தம்பி வந்துருச்சு.
வாங்க, உள்ள வாங்க.
ஆ வரேன்.
வாங்க மாமா.
ஆ ஆ வணக்கம் தம்பி.
வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
ஆ
உள்ள வாங்க. பவி,
ஆ வாங்க
வாங்க, உட்காருங்க உட்காருங்க
ஆ வணக்கம்மா. ஆ
வாங்க உட்காருங்க.
வாங்க. சின்ன தம்பி, நீயும் உட்காரு வா.
ஐயோ பாஸு, நான் எதுக்கு வழக்கம் போல நின்னுக்கிறேன் பாஸு.
டேய்
பாஸு, தங்கச்சி ரெண்டு பேரும் நல்லா பார்த்துக்கங்க. இவர் தான் என் மாமா பூஞ்சோலை முரட்டுக்காளை முத்துப்பாண்டி.
வணக்கம் தம்பி.
வணக்கங்க.
வணக்கம்மா.
ஆ வணக்கம்.
இதுதான் என் அத்தை பத்த ரத்தினம், என் மாமா மக, பேரு மல்லி.
வணக்கங்க.
வணக்கம்.
ஆ
மாமா, இவர் தான் என் முதலாளி, பேர் சூர்யா.
ம்
ரொம்ப அன்பானவரும் கூட. அவங்க என் தங்கச்சி, பாஸோட பாசமான மனைவி.
என் மாப்பிள்ளை ரொம்ப நல்லவன். ஒரு கள்ளங்கப்படம் இல்லாத சூதுவாது தெரியாத பையன். ஆனால் நல்ல உழைப்பாளி. அவருக்கு அடைக்கலம் கொடுத்து வேலையும் கொடுத்து ஒரு கூட பிறக்காத அண்ணனா பார்த்துக்கிறீங்க. ரொம்ப சந்தோஷம் தம்பி.
சின்ன தம்பி, நான் தொழிலாளியை மட்டும் பார்க்கலங்க, அந்த கடையோட ஆணி வேறு, அஸ்திவாரம் எல்லாமே அவன்தாங்க.
உண்மையிலேயே இப்படியெல்லாம் சொல்றதுக்கு எவ்வளோ பெரிய மனசு வேணும்.
ஆ சரி, நீங்க பேசிட்டே இருங்க, நான் காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன்.
ஏம்மா அம்மா அம்மா இருக்கட்டும் இருக்கட்டும், பரவாயில்லம்மா. நாங்கள் ஒரு முக்கியமான விஷயம் பேசுறதுக்காக வந்தோம். நான் இங்கே வந்ததே என் பொண்ணு மல்லிக்கும் சின்ன தம்பிக்கும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டு போகிறதுக்கு தான்.
ஹேய், அப்ப சின்ன தம்பி, கூடிய சீக்கிரத்தில் உனக்கு கல்யாணம்.
ஆமா பாஸு.
கல்யாணம் வரைக்கும் நானும் என் பொண்ணு மாப்பிள்ளை கூட தாங்க இருக்க போகிறோம்.
அதுக்கு என்னங்க, தாராளமா இருங்க. கல்யாணத்துக்கு என்ன ஹெல்ப்னாலும் தயங்காம கேளுங்க. சின்ன தம்பியோட கல்யாணத்தை ஜாம் ஜாம் நடத்திடுவோம். சின்ன தம்பி, பாக்குற பொண்ணெல்லாம் வேண்டாம் வேண்டான்னு சொல்லிட்டு இருந்த, உன் மாமா பொண்ண மனசுல வச்சுதான் எல்லாம் வேண்டான்னு சொன்னியா? ஏ ஏ இப்ப கல்யாண கலை வந்துருச்சா? ஏய் ஏய்
சரி மாமா, நீங்க மல்லியை கூப்பிட்டுட்டு வீட்டுக்கு போங்க, நான் வேலைக்கு கிளம்புறேன்.
ஆ ஆ
பாஸ் இப்ப வந்துருவாரு.
ஆ ஆ சரி மாப்பிள்ள, நீங்க போயிட்டு வாங்க.
ஆ
ஆ
ம் ம்.
வாமா போலாம். ஆ
ஏன் அப்பா என்னையா பேசிட்டு இருக்க?
என்ன மாமாவை மட்டு மரியாதை இல்லாம பேசிட்டு இருக்க?
அவ அப்படிதான் மாப்பிள்ள, சாதாரணமா இருக்கும்போது ரொம்ப அன்பா மரியாதையா பேசுவா.
ம்,
ஆனா கொஞ்சம் கோவம் வந்துச்சுனாலும் மரியாதையெல்லாம் காத்துல பறந்துடும்.
ம் ம். அது சரி, இப்ப கோபம் வர அளவுக்கு இங்க என்ன நடந்துச்சு?
ஆ ஆமா மல்லி, மாப்பிள்ளை கேட்கறது நியாயம் தானே? உனக்கு கோவம் வந்ததுக்கு என்ன காரணம்?
ஆசை ஆசையா என் மாமனை பார்க்கணும், மாமன் கூட பேசணும், மாமன் கூட இருக்கணும் தானே என்ன கூட்டிட்டு வந்த.
ஆமா, அதான் மாமா பார்த்துட்டியே. ஆ ஆ
பாத்துட்டா மட்டும் போதுமா? ஊர் சேர்ந்து ஒரு நாள் கூட ஆவல. இந்தா வேலைக்கு போறேன்னு கிளம்பிட்டாரு.
ஓ
நீயும் சரின்னு சொல்லி ஈன்னு பல்லு இழிச்சிட்டு நிக்கிற.
ஆ
இப்ப நான் வேலைக்கு போய் தான் ஆகணும்.
நீ வேலைக்கு போயிட்டா நான் எங்க வீட்ல என்ன விட்டத்தை பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்கணுமா?
ஆ
வீட்டில் எவ்வளவோ வேலை இருக்கு, அதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு tv இருக்கும், அதை உட்காந்து பார்த்துட்டு இருந்தா ஈஸியா நேரம் போயிட போகுது.
ஆ, வீட்ல வேலை பாக்குறதுக்கும் உட்காந்து tv பாக்குறதுக்கும் நான் பஸ்ஸ புடிச்சு அங்கே இருந்து இங்க ஏன் வரணும்?
ம் ம்
அப்புறம்
உன் கூட சேர்ந்து ஊரை சுத்தி பார்க்கணும், உன் கூட தனியா உட்காந்து பேசணும், இன்னும் நிறைய என் மனசுல இருக்கு மாமா.
இப்போ உனக்கு என்ன, ஊரை சுத்தி பார்க்கணுமா? இதோ மாமா இருக்காரு, அவரை கூட்டிட்டு போ.
ஓ சரி சரி சரி, அழுகாத அழுகாத, நான் பேசுறேன் பேசுறேன்.
அப்பா,
மாப்பிள்ள, என் பொண்ணு அழுக விடாதீங்க.
ஏய், என்னாச்சு? ஏன் அழுதுட்டு இருக்காங்க?
அவளுக்கு வேற வேலை இல்லை பாசு, ஊரை சுத்தி பார்க்கணுமா, அதுவும் நான் தான் கூட்டு போகணுமா. நீங்க வாங்க, நம்ம வேலையை பார்ப்போம்.
ஏய், ஊர்ல இருந்து உன்னை பார்க்கணும், உன் கூட இருக்கணும்னு தானே வந்திருக்காங்க.
ஆ?
அதை கூட நீ செய்யலனா எப்படி? இங்க பார், அவங்களை கூப்பிட்டு நீ உடனே கிளம்பு.
நம்ம கடையில நிறைய வேலை இருக்கு, சும்மா இருங்க, வாங்க போலாம்.
அதை நாங்க பாத்துக்கிறோம். மல்லி ஆசைப்படி மல்லியை கூப்பிட்டுட்டு வெளியே போற வேலையை மட்டும் நீ பாரு.
ஏன் மாப்பிள்ள, அதான் முதலாளியே சொல்லிட்டாருல, அப்புறம் என்ன?
முதலாளின்னு பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லாதீங்க. நாங்க எல்லாரும் ஒரே குடும்பம் தாங்க.
அடடா.
இந்தா சாவியை புடி புடி.
இல்ல பாசு, எனக்கு வண்டியே ஓட்ட தெரியாது பாசு.
எனக்கு ஓட்ட தெரியுமே, சாவி கொடுங்க.
ஏய்
மாமா நீ பின்னாடி உட்காந்து வழி மட்டும் சொல்லு, நான் பாத்துக்கிறேன். வா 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 வா.
போங்க மாப்பிள்ள, என் பொண்ணு நல்லா வண்டி ஓட்டுவா. போங்க உட்காருங்க,
ஆ
போடா, போ போ.
போங்க. ஆ நல்லா உட்காருங்க.
வரேன் பாசு,
ஓகே, போயிட்டு
ஆ
வரேன் மாமா.
வரோம்பா.
பாய் பாய் மாப்பிள்ள.
ஆ டாட்டா.
ஆ பார்த்து போங்க.
பவி, நான் கிளம்புறேன். சின்ன தம்பிக்கிட்டையும் மல்லிக்கிட்டையும் பைக்கு கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். நான் இப்போ ஆட்டோ பிடிச்சி தான் போகணும். சரியா? நான் கிளம்புறேன், பார்த்துக்கோ.
பவி, ஏதோ என்கிட்ட சொல்லணும்னு வந்த, அதுக்குள்ள சின்ன தம்பி மாமா எல்லாம் வந்துட்டாங்க, நானும் மறந்துட்டேன்.
ஆ
என்ன விஷயம் சொல்லு சொல்லு.
ஆ இல்ல ஐஸ்வர்யா, நம்ம ஐஸ்வர்யா
ஐஸ்வர்யா கண்ணா?
ஐஸ்வர்யா
ம், ஐஸ்வர்யா.
சின்ன தம்பிய லவ் பண்றாளாம் சூர்யா.
ஏ லூசு, என்ன காலங்காத்தால காமெடி பண்றியா?
இல்ல, சீரியஸா தான் சொல்றேன். ஐஸ்வர்யா சின்ன தம்பிய லவ் பண்றாளாம்.
யாராவது உன்கிட்ட ஏதாவது சொன்னாங்களா? கண்ணால பாத்தியா?
யாரு வந்து சொல்லியிருந்தாலும் நான் நம்பியிருக்க மாட்டேன் சூர்யா. ஆனா இந்த விஷயத்த ஐஸ்வர்யாவே நேர்ல என்கிட்ட வந்து சொன்னான். சூர்யா,
அவளே சொன்னாளா? எப்படி பவித்ரா, என்னால இதை நம்பவே முடியல.
நானும் நம்பல. ஆரம்பத்துல நானும் நம்பாம கிண்டல் தான் பண்ணிட்டு இருந்தேன்.
நம்ம எப்படி இதை கவனிக்காம விட்டோம்? நம்ம கண்ணில் எப்படி படாம போச்சு?
நாம அவன் கூட எப்பவும் அவ ஏதோ யதார்த்தமா தான் பேசி பழகுறான்னு நினைச்சு விட்டுட்டோம். ஏன்னா ஐஸ்வர்யா சின்ன தம்பிய போய் எப்படி லவ் பண்ணுவான்னு அலட்சியமா இருந்துட்டோம்.
நமக்கு அந்த எண்ணமே வரலையே. இன்னும் கூட என்னால இதை நம்பவே முடியல.
அவகிட்ட நான் எவ்வளவோ எடுத்து சொன்னேன், ஆனா அவ எதுவும் கேக்குற மாதிரி இல்ல. ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கா.
சரி, ஐஸ்வர்யா விடு. ஆனா சின்ன தம்பி ரொம்ப நல்லவனாச்சே, அவன் இப்படிப்பட்ட காரியம்லாம் பண்ண மாட்டானே.
அதையும் கேட்டேன் சூர்யா, அவன் வெளிப்படையா சொல்லல, ஆனா அவனும் அவளை லவ் பண்றான்னு ஐஸ்வர்யா அடிச்சு சொல்றா.
அப்படியா? அப்புறம் அப்புறம் ஏன் வந்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னால மல்லிகாவை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு கேட்கும்போது ஆமான்னு சொன்னா? நீ கூட கேட்டல்ல?
ஆமா.
ஐஷு அப்படி சொல்றா, இவன் இப்படி சொல்றான், ஒரே குழப்பமா இருக்கே. எங்க வீட்டில் என்னடான்னா அம்மா எனக்கு ஃபோன் பண்ணி ஐஷுக்கு மாப்பிள்ளை பார்க்குறேன்றாங்க. சரி, முதல்ல இது விஷயமா நானே ஐஷு கிட்ட பேசி பார்க்குறேன்.
ஏற்கனவே நம்ம வீட்ல நம்ம மேல முழுசா நல்ல அபிப்பிராயம் இன்னும் வரல. இப்ப இந்த விஷயம் வெளியே தெரிஞ்சா எல்லாத்துக்கும் நாம தான் காரணம்னு புதுசா ஒரு பிரச்சனை கிளம்பிடுமோன்னு பயமா இருக்கு சூர்யா.